ஏழாம் திருமுறை தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 45 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவாரூர். இறைவன் புற்றிடங்கொண்டார் இறைவி அல்லியம் பூங்கோதை பன் கொள்ளே குருகுபாய கொழுங்கரும்புகள் எரிந்த சாறு அருகுபாயும் வயல் அந்தன் ஆரூரை பருகுமாறும் பணிந்து ஏத்தமாறும் நினைந்து உருகுமாறும் இவை உணர்ந்த வல்லேர்களே. பறக்கும் எங்கிள்ளைகாள் பாழும் எம்பூவைகாள் அரக்கன் தன்னை என்னத்தகும் அடிகள் ஆரூரரை மறக்க இல்லாமையும் வளைகள் இல்லாமையும் உறக்கம் இல்லாமையும் உணர்ந்த வல்லீர்களே. சூடும் ஓடி சுழன்று உழலும் வெண்ணாகைகாள் ஆளும் அம் பொற்கழல் அடிகள் ஆரூருக்கு வாழுமாறும் வளை சுழலு கழலுமாறும் எனக்கு வா ஊழுமாறும் இவை உணர்ந்த வல்லீர்களே. சக்கிரவாகத்து இடம் பேடைகாள் சேவல்காள் அக்கிரமங்கள் செய்யும் அடிகள் ஆரூருக்கு வக்கிரம் இல்லாமையும் வளைகள் இல்லாமையும் உக்கிரம் இல்லாமையும் உணர்ந்த வல்லீர்களே. இலைகொள் சோலை தலை இருக்கும் வெண்ணாரைகாள் அலைகள் சூழப்படை அடிகள் ஆரூருக்கு களைகள் சோர்கின்றதும் கனவலை கலன்றதும் முளைகள் பீர் கொண்டதும் ஒளிய வள்ளியர்களே. வண்டுகாள் கொண்டல்காள் வான்மலர் குருகாள் அண்டவான தொழும் அடிகள் ஆரூரரை ஆரூரரை கண்டவாறும் காமத்தை கனன்று இருந்துமை உண்டவாறும் இவை உணர்ந்து வல்லீர்களே. தேன் நலம் கொண்ட தேன் வண்டுகால் கொண்டல்கால் ஆண் நலம் கொண்ட எம் அடிகள் ஆரூரக்கு பால் நலம் கொண்ட எம் பனைமுளை பயந்து பொன் ஊன் நலம் கொண்டதும் உணர்ந்து வல்லீர்களே. சுற்றும் முற்றும் சுழன்று உழலும் வெண்ணாரைகாள் அற்ற முற்ற பகர்ந்த அடிகள் ஆரூரர்க்கு பற்று மற்று இன்மையும் பாடு மற்று இன்மையும் உற்று மற்ற இன்மையும் உணர்ந்த வல்லீர்களே. குரவம் நார குயில் வண்டு கிணம்பாடு நின்று ஹரவம் ஆடும் பழில் அந்த நாருதை பரவி நாடும் அதும் பாடி நடம் நாடும் அதும் உருகி நாடும் அது உணர்ந்த வல்லீர்களே. கூடும் மன்னப்பிழைகள் படைகாள் குயில் கண்டுகாள் ஆடும் அம்பொற்கழல் அடிகள் ஆரூரரை பாடுமாறும் பணிந்து ஏத்துமாறும் கூடி கூடுமாற்றச் சிவை உணர்ந்த வல்லீர்களை சித்தமாக நினைந்து உள்ளம் ஏத்தி தொழும் அத்தன்னம் பொற்கழல் அடிகள் ஆரூரரை சித்தம் வைத்த புகழ் சிங்கடி அப்பன்மை பத்தன் ஊரன் சொன்ன பாடுவன் பத்தரை திருச்சிற்றம்பலம். சிவாய நம.